அனைவருக்கும் வணக்கம். இந்த அட்டை வைத்திருந்தால் மூன்று லட்சம் வரை குறைந்த வட்டியில் கடன் கிடைக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அட்டையை எப்படி வாங்குவது, எப்படி ப்ரொசீஜர் என்றதான் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறீங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி அப்ளை பண்ணலாம், ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணலான்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இது யார் யாரெல்லாம் தகுதியானவர்கள், எப்படி விண்ணப்பிக்க வேண்டும் போன்ற முழுமையான தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய அரசாங்கம் வெறும் நாலு சதவீத வட்டியில் மூணு லட்சம் வரை கடன் தராங்க விவசாயிகளுக்கு. மத்தியில் சூப்பரான அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. இது யார் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அப்ளை பண்ணலன்னா விவசாய பெருக்குடி மக்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. கிசான் கிரெடிட் கார்டு திட்டம் சொல்லி கொடுத்துருக்காங்க. விவசாயிகளின் நிதி தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் கிசான் கிரெடிட் கார்டு திட்டம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து கடன் பெற்றீங்கனாக்கா மூன்று லட்ச ரூபாய் வரைக்கும் கடன் பெற முடியும். இந்த கடனுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான்கு சதவீதம், அதுவும் குறைந்தபட்ச வட்டி விகிதத்தில் கொடுக்குறாங்க. நாற்பது பைசா வட்டியில் கொடுக்குறாங்க. அதாவது நீங்கள் ஆயிரரூபா வாங்கினீங்கன்னா வெறும் ஒரு லட்ச ரூபா வாங்கினீங்கன்னா வெறும் நாலாயிரரூபா கட்டுற மாதிரி இருக்கும். அவங்க ஃபுல் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. KCC திட்டத்தில் விவசாயிகள் மிக எளிமையான செயல்முறையின் மூலம் கடன் பெறலாம். இந்த பதிவில் லோன் பெற எப்படி விண்ணப்பிப்பது என்பது குறித்து பார்க்கலாம் சொல்லி கொடுத்துருக்கேன். கிசான் கிரெடிட் கார்டு கடனுக்கான கடன்கள் மற்றும் செயல்முறைகள். கிசான் கிரெடிட் கார்டு திட்டம் தொடர்பாக மக்களவையில் எழுத்த எழுதப்பட்ட பல்வேறு கேள்விகளுக்கு எழுப்பப்பட்ட பல்வேறு கேள்விகளுக்கு அரசு பதில் அளித்துள்ளது. கிசான் கிரெடிட் கார்டு திட்டத்தின் கீழ் உள்ள கடன்கள், வட்டி விகிதங்கள் மற்றும் ஆவணங்கள் குறித்து பார்க்க போகிறோம். கடன்கள் பார்த்தீங்கன்னாக்கா கிசான் கிரெடிட் கார்டு திட்டத்தில் மூலம் மூன்று லட்சம் வரையிலான கடன் எந்தவித கட்டணமும் கிடையாது. அர அரசு அறிவிப்பின்படி மூன்று லட்சம் வரையிலான கிசான் கிரெடிட் கார்டு கடன்கள் செயலாக்கம் செயலாக்கம் ஆவணங்கள், ஆய்வு கட்டணங்கள் மற்றும் பிற சேவை கட்டணங்கள் தள்ளுபடி செய்ய வங்கிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ள சொல்லி கொடுத்திருக்காங்க. இந்த நடவடிக்கை குறிப்பாக சிறு மற்றும் குறு விவசாயிகள் நிதி சுமையை குறைக்கும் நோக்கில் கொண்டு வரப்பட்டுள்ளது. ஆனால் மூன்று லட்சத்துக்கு அதிகமான கடன் பெ செயலாக்க பெறுபவர்களுக்கு செயலாக்க கடன், ஆய்வு செலவு ஆய்வு செலவுகள் போன்ற கட்டணங்கள் அந்த வங்கிகளில் கேட்பாங்க சொல்கிறாங்க. மூன்று வருஷம் மூன்று லட்சத்துக்கு மேலே போனீங்கன்னா கிசான் கிரெடிட் கார்டு வட்டி விகிதம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கடனுக்கான வ வசூலிக்கப்படும் வட்டி விகிதம் குறித்து கேள்வி கேள்விக்கு பதிலளித்த நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஐயா அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா மூன்று லட்சம் வரையிலான கடன் வழங்கப்படுகிறது. ஆண்டுக்கு ஏழு சதவீத வட்டி விகிதம் வசூலிக்கப்படுகிறது. கூடுதலாக கடனை உடனடியாக திருப்பு செலுத்தும் விவசாயிகள் மூணு சதவீத வட்டி மானியத்தை பெறலாம். இதன் மூலம் வட்டி விகிதத்தை ஆண்டுக்கு நாலு சதவீதமாக குறைக்க முடியும். அதாவது நீங்கள் மூன்று லட்ச ரூபா கடன் வாங்கினீங்கன்னாக்கா ஏழு சதவீத வட்டியில் கொடுக்குறாங்க. அது திருப்பு செலுத்தும் போது உடனடியாக திருப்பு செலுத்தும் போது அவங்களுக்கு மூணு சதவீதம் மானியமாகவே கொடுத்துட்றாங்கன்னு சொல்லியிருக்காங்க. மூன்று லட்சத்துக்கு மேலான கடன்காரியர்களுக்கு தீர்மானிக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. பேங்க் தான் உங்களுக்கு வந்து மூன்று லட்சத்துக்கு மேலே பணம் பேங்க் தான் தீர்மானிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கிசான் கிரெடிட் கார்டு ஆன்லைனில் விண்ணப்பிப்பது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கிசான் கிரெடிட் கார்டு திட்டத்திற்கு நீங்கள் விண்ணப்பிக்க விரும்பும் வங்கி இணையதளத்தை பார்வையிடவும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்களோட நீங்கள் எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு, அதாவது வெப்சைட்டுக்கு போயிடுங்க.
ஸ்டே வங்கி இணையதளத்தில் உள்ள அப்ளிகேஷனில் பட்டியலில் இருந்து கிசான் கிரெடிட் கார்டு என்பதை தேர்வு தேர்ந்தெடுக்கும். ஒவ்வொரு பேங்க் வெப்சைட்லையும் கிசான் கிரெடிட் கார்டு இருக்கும். அதில் அப்ளை என்ற பட்டனை இப்போ பதிவு செய்த விண்ணப்ப விண்ணப்பம் செய்ய தொடங்கும். தேவையான விவரங்களுடன் படிவத்தை நிரப்பி சப்மிட் பண்ண செய்யும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களோட ஆதார் கார்டு, கிசான் விவசாயிக்கான கிசான் அட்டை வேணும். கிசான் அட்டை இருந்ததுன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். சமீபத்த பிறகு உங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் நம்பர் வழங்கப்படும். அது ரெஃபரன்ஸ் நம்பர். நீங்கள் கடன் பெற தகுதியுடையவராக இருந்தால் அடுத்த மூன்று இல்லை நான்கு வேலை நாட்களில் வங்கிகள் உங்களை தொடர்பு கொண்டு கிசான் கிரெடிட் கார்டு வழங்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதற்கு நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா எப்படி அப்ளை பண்ணணுன்றத டீட்டெயில்டாக வேணும்னு நினைக்கிறவங்க கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். டெஃபினட்டாக அதற்கான வீடியோ மேக் பண்ணி தரேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.